கொஞ்சம் எட்ட வந்துடுறேங்க.
சரி, சரி.
லைவ் போயிட்டு இருக்குதுங்க.
சரி, சரி.
சார், என்ன பண்ணுறீங்க? இப்போ லைவ் குவாலிட்டி பாருங்க சார், எப்படி இருக்குதுங்க? பட்டைய பாருங்க சார், ஒரு 3 நாள். பாஸ்வேர்டு வேணாம். நீங்கள் எப்போ வந்தீங்க?
இப்போ தான் ஜஸ்ட்
ஆ, வந்து சாப்பிட்டாச்சு. அப்படியா? என்ன? ஆ, என்ன சாப்பிட்றேன்?
சாப்பிட்டுச்சுண்ணா?
இல்லை, லைவ் செக் பண்ண, லைவ்
அட, தயவு செஞ்சு சாப்பிடுங்க.
யூடியூப்லையா? ஆ. ஹாய் அண்ணா, தரன் பிளாக்ஸ். ஹாய் தரன். நான் வர ஒரு 11 மணிக்கு அங்கே இருப்பேன். 11 டு 12 சிலம்பராயம்பாளையம் இருப்பேன். நான் வர்றப்ப கால் பண்ணுறேன். தம்பி, அதை கொடுத்துட்டு போ.
கொண்டாங்க, நான் பார்க்குறேன்.
அக்கா, நல்லா இருக்கீங்களா? அதான், அதான் மேலே இருக்கிறதா? இல்லை, இல்லை. கொடுங்க. சப்ஸ்கிரைபே பண்ணியிருக்க மாட்டோம்.
ஆமாம், நீங்கள் வாங்கி சப்ஸ்கிரைப் பண்ண தோணும்.
பண்ணியிருப்பாப்ல.
ஓ, பண்ணிக்கிறாப்லையே.
நோட்டிஃபிகேஷன் மட்டும் ஆனில் போட்டு எல்லாரும் சொல்லு. இப்போ குவாலிட்டி நல்லா இருக்கா? யாராவது பேசுகிறத காட்டுறேன் பாரு. பேச நம்மளுக்கு குவாலிட்டி, சவுண்டு வேண்டாம், வீடியோ குவாலிட்டி பாரு. சவுண்டு முக்கியம் இல்லை. வருதா?
கொஞ்சம் ஸ்லோவாக ஏறுது.
கொஞ்சம் இப்படி வா, கொஞ்சம் முன்னாடி வா சிவா. அங்கே காமி, அவனுக்கு காமி. சிவானுக்கு காமி. போதும் சிவா. பக்காவலா? எந்த ஒரு மாற்றம் எதுவும் இல்லைல்ல. சரி, நான் கோயில் ஒரு இது காமிச்சிட்டு வந்துடுறேன். சரி, நம்ம சைடு சொல்லிடலாம். அனைவருக்கும் வணக்கமுங்க. இது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் அரசூருங்கிற ஊரில் வந்து இன்றைக்கி தங்கநாயகி அம்மன் கோயிலில் வந்து மகா சிவராத்திரியை முன்னிட்டு நம்ம சங்கமம் கலைக்குழுவோட ஒயிலாட்டம் நடக்க போகுதுங்க. இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க ஒரு 10 நிமிஷத்தில்.
Hello, check, hello.
அந்த கோயில் மட்டும் உங்களுக்கு காட்டுறேன் இப்போ.
Hello, hello.
Hello, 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 check.
Live check பண்ணு, லைவ் கரெக்டாக வருது.
ஒரே நிமிஷம். ஆமா, ஸ்டாண்ட் வச்சு வைக்கணும், ஸ்டாண்ட் வச்சு. ஆ, இருக்கு. பம்பக்காரங்களுக்கு ஸ்டாண்ட் ரெடி வச்சுருக்கேன். டக்குனு வந்துடுறேன்.
Hello, hello, check. Hello, check. Hello, hello, check.
நான் இங்கே காட்டுறேன். நல்லா குவாலிட்டி நல்லா வருதான்னு செக் பண்ணு.
Hello, check. Hello, check. Hello, hello, check.
ஆ
Hello testing, hello hello check.
ஓகேவா?
Hello testing, hello check, hello testing, hello check.
எந்த ஊர்? கோயம்புத்தூர் மாவட்டம் அரசூருங்க. கமெண்ட் போட்டுரு. ஆ நல்லா இருக்கீங்களா? எங்க இப்போதான் வந்தேங்க. ஆ சாப்பிட்டேன். அக்கா நல்லா இருக்கீங்க? ஆ ராஜா
ஹலோ அண்ணா, வேலை செஞ்சுட்டு இருக்கிறாருண்ணா.
ஸ்டார்ட் பண்ணியாச்சு. முதல்ல குவாலிட்டி நல்லா வரும். லைவ் லைவ்
ஃபுல்லா வெளியே போயிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம். நம்ம சேனல் நீங்கள் போனீங்கன்னா ஃபுல்லாக பார்த்துக்கலாம்.
Hello hello.
Hello hello. அப்படியே அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் மைதானத்துக்கு வந்துருங்க. இங்கே ஆடும் களத்துக்கு வாங்க எல்லாரும். ஹைட் வைஸ் சீக்கிரம் பாமாயில் இல்லைங்க.
உள்ள போகலாம். வீடியோ இருக்கு, வீடியோ வீடியோ. உள்ளார போறியா? எங்கே ஆட போகிறீங்க? இங்கே மேலே ஏறிக்கலாமா?
மேலே ஏறிக்கலாம்ண்ணா, இதுவாக இருக்கு. கீழே வந்து குழியா இருக்கு, ஓமகுண்டம் போட்டிருக்கோம். அதனால ஏறி நிற்கலாம், வெயிட்.
வேணாம் வேணாம் வேணாம்.
வேணாம், வேற இந்த சிக்கமா இந்த ஓரத்தில் இந்த கார்னர், இந்த பக்கம் சென்டரில் போகணும்.
500 பேர் பார்க்குறாங்க. 500 பேர்.
500 பேர் வந்துட்டாங்க.
வெயிட்டிங் ஃபார் ஒயிலாட்டம். நாங்களும் அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ஒரு 5 நிமிஷத்தில் ஸ்டார்ட் ஆயிரும். 5 நிமிட்ஸ் இந்த ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. சார் ஆரம்பிச்சிட்டாங்க.
எடுத்துட்டு கடைசியில் கோயிலுக்கு கொடுக்க கொடுத்துருங்க.
லைவுங்க, லைவ்.
லைவுங்க, இங்கேயும் பதிவாயிரும் உங்களுக்கு.
லைவ் அப்படியே போயிட்டு இருக்கு. நீங்கள் அதில் போய் அப்படியே காப்பி பண்ணிக்கலாம்.
நீங்கள் வச்சிருப்பீங்களா?
எங்கிட்ட லைவ் இருக்காது, அப்படியே காப்பி ஆயிரும். அதுக்கு 500 பேர் சொல்கிறா. சொல்கிறா தம்பி, கேட்குதா?
பட்டு பாவாடை இருக்கிற குழந்தை உள்ள வந்துருங்க.
உள்ள வந்து
உள்ள வந்துருங்க.
உள்ள வாடா வென்று.
சீக்கிரம் வந்துருங்க.
இங்கேருந்து நீ ஃபோன் பண்ணிட்டு இருக்கியா? அங்கேருந்து ஃபோன் பண்ணிட்டு இருக்கியா? அவன்கிட்ட கோயில் குரூப், பங்காளி குரூப்பில் ஃபோன் பண்ண சொல்லு, ஷேர் பண்ணுவேன்னு சொல்லு. ஆரம்பிக்க போறீங்க. அப்படியே பேசுங்க.
இப்போ இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில்.
எளிமையிலும் பாசத்திலும் கருவீரராம், எல்லோரையும் வழி நடத்தும் பண்புகாரராம், தலைமைக்கு பொருத்தமான நல்ல மனிதராம், தனித்துவமாய் தெரிபவர்தான் நம்ம வாத்தியார். ஆசிரியர் பணி தொடர்ந்து கலையை வளர்க்கிறார், நாட்டுப்புற கலையை வளர்க்கிறார், நாடெங்கிலும் கலை சேவையை கொண்டு சேர்க்கிறார், பண்பாட்டை வளர்த்தி வருகிறார். கலையாட்டத்தில் உடல் நலமும் இருக்குதென்பதை கண்கூடாக சொல்பவர்தான் நம்ம வாத்தியார். வாழ்க நீங்கள், வாழ்க நீங்கள், வான்புகழெய்தி வளமுடனும் நலமுடனும் வாழ்க வாழ்கவே. உதிர்ந்தாலும் ஆக்சிஜன் தரும் மாவிலை போலே, உயர்ந்து வாழும் ஆலமரத்தின் விழுது போலவே நீங்கள் நிலைத்து வாழ்க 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 பல்லாண்டுகளே. உங்கள் முயற்சி வாழ்க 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 பல்லாண்டுகளே. நன்றி.
ரொம்ப நன்றி எல்லாருக்கும். வாழ்க கலை, வளர்க பாரதம்.
அருள்மிகு தங்கநாயகி அம்மன் திருக்கோவில் அறக்கட்டளை சார்பாக நமது கலையாசான் கருமத்தம்பட்டி ப. கனகராஜ் ஐயா அவர்களுக்கு இப்பொழுது மரியாதை செய்யப்படுகிறது.
சங்கமம் கலைக்குழுவின் இசைக்கலைஞர் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. சங்கமம் இசைக்குழுவின் பம்பை இசைக்கலைஞர் அவர்களுக்கு கோவில் கமிட்டி அவர்களால் மரியாதை செய்யப்படுகிறது.
வாழ்க கலை, வளர்க பாரதம். செங்கடி வேர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர் என்கின்ற மகாகவி பாரதியின் வாக்கினை கருவில் கோவை கருமத்தம்பட்டி சங்கமம் கலைக்குழுவானது தமிழர் பாரம்பரிய கலைகளை மீட்டெடுக்கின்ற முயற்சியில் தண்ணீர் பந்தல் கருமத்தம்பட்டியில் துவங்கி 67வது அரங்கேற்றத்தை காளம்பாளையத்தில் நிறைவு செய்திருக்கின்றோம்.
முடித்திருக்கிறோம். அந்த வகையில் சங்கமம் கலைக்குழுவானது ஒயிலாட்டத்தில் 67 அரங்கேற்றங்களும், வள்ளிக்கும்மியில் 4 அரங்கேற்றங்களும், காவடி ஆட்டம் ஒரு அரங்கேற்றமும் முடித்து 700க்கும் மேற்பட்ட கல்லூரி, பள்ளி திருவிழாக்கள், அரசு விழாக்கள் என நிகழ்ச்சியில் பங்கெடுத்திருக்கிறோம். அதைத் தொடர்ந்து வெளிநாட்டு பயணமாக கோவை சூலூர் திரு காளியாபுரம் மயில்சாமி அண்ணா அவர்களுடைய தலைமையில் 3 பயணங்கள் வெளிநாட்டில் சென்றிருக்கின்றோம். முதலாவதாக இலங்கையில் நடைபெற்ற உலக முருக பக்த மாநாடு 4வது மாநாட்டில் பங்கெடுத்திருக்கிறோம். அதைத் தொடர்ந்து மலேசியாவில் பத்தமடை முருகன் திருக்கோயில் தைப்பூச திருநாளிலும், மலேசியா அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவில் கும்பாபிஷேக விழாவில் சங்கமம் கலைக்குழு பங்கெடுத்து தொடர்ந்து நம்முடைய பாரம்பரிய கலையை மீட்டெடுக்கின்ற முயற்சியில் குழந்தை செல்வங்கள், பெற்றோர்கள், கல்லூரி மாணவ மாணவர்களை ஒருங்கிணைத்து இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதே போல சங்கமம் கலைக்குழுடைய பயிற்சி வழங்குவதற்காக 100க்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள் என 100க்கும் மேற்பட்ட துணை பயிற்சியாளர்களை உருவாக்கி அடுத்த கட்டத்துக்கு சங்கமம் கலைக்குழுவை கொண்டு சேர்த்துக் கொண்டிருக்கின்றோம் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு, அதனோடு தொடர் நிகழ்வாக கோவை மாவட்டம் சூலூர் வட்டம் அரசூர் அருள்மிகு தங்கநாயகம்மன் திருக்கோவில் காடைகுல பங்காளிகள் சார்பாக மகா சிவராத்திரி பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு கோவை கருமத்தம்பட்டி சங்கமம் கலைக்குழு சார்பாகவும் இங்கே கடந்த 67வது அரங்கேற்றம் கண்ட காளம்பாளையம் சங்கமம் கலைக்குழு ஏற்பாடு செய்து கொடுத்துள்ள இந்த நிகழ்வினை பங்கெடுத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காளம்பாளையம், சோளக்காட்டுப்பாளையம் மற்றும் அத்தமாவட்டம்புதூர் சங்கமம் கலைக்குழு சேர்ந்த அத்தனை பேருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்விற்கு அனுமதி வழங்கி சிறப்பான ஏற்பாடுகளை செய்திருக்கின்ற அருள்மிகு தங்கநாயகம்மன் திருக்கோயில் விழா கமிட்டியிருக்கும் ஊர் கோவில் நிர்வாகிகளுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை காணிக்கையாக்கி காளம்பாளையம் சங்கமம் கலைக்குழு சார்பாக இங்கே திரு சுப்பிரமணியம் கோகிலா அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சியை துவக்குகிறோம். நன்றி.
டேட்டா கார்டு கூட இதுதான் அன்லிமிட்டட்.
என்னை பெற்று வளர்த்த பெற்றோர்கள் பழனிசாமி, ராமாத்தாள், கருப்பாத்தாள் அவர்களுக்கும், எனது கலையாசான் கருமத்தம்பட்டி சௌந்தரராஜன் அவர்களுக்கும், ஒயிலாட்ட ஆசான் இந்திரா நகர் ராஜேந்திரன் அவர்களுக்கும், காவடி மற்றும் கராத்தே ஆசான் வடுகபாளையம் EMC Manoharan அவர்களுக்கும், பரதம் மற்றும் யோகா ஆசான் தெய்வத்திரு செல்வமணி அவர்களுக்கும், வள்ளிக்கும்மி ஆசான் புதுப்பாளையம் செல்லப்ப கவுண்டர் அவர்களுக்கும், என்னோடு பயணித்துக் கொண்டிருக்கின்ற சங்கமம் கலைக்குழுவைச் சேர்ந்த துணை பயிற்சியாளர்கள், கலைஞர்கள், இசைக்கலைஞர்கள், ஊர் பொதுமக்கள், பெரியவர்கள், தாய்மார்கள், குழந்தை செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்து நிகழ்ச்சியை துவக்குகிறோம். நன்றி.
ஹலோ.
ரெடியா இல்லையா? இந்த இடத்துக்கு அந்த இடத்துக்கு டவர் நல்லா கிடைக்குது.
நெஞ்சமெனும் கோவிலிலே நீ வர வேண்டும், இறைவா நேயமுடன் துணை பாட வரம் தர வேண்டும். நெஞ்சமெனும் கோவிலிலே நீ வர வேண்டும், இறைவா நேயமுடன் துணை பாட வரம் தர வேண்டும். காணும் காட்சியெல்லாம் நீயாக வேண்டும், காணும் காட்சியெல்லாம் நீயாக வேண்டும், ஊனும் உயிரெல்லாம் நீயாக வேண்டும், ஊனும் உயிரெல்லாம் நீயாக வேண்டும். நெஞ்சமெனும் கோவிலிலே ஓயாத தொல்லையப்பா, நெஞ்சமெனும் கோவிலிலே ஓயாத தொல்லையப்பா, நெஞ்சிலே நீ இருந்தால் தொல்லையே இல்லையப்பா. நெஞ்சமெனும் கோவிலிலே நீ வர வேண்டும், இறைவா நேயமுடன் துணை பாட வரம் தர வேண்டும். பேசும் மொழியெல்லாம் நீயாக வேண்டும், பேசும் மொழியெல்லாம் நீயாக வேண்டும், வாழும் வாழ்வெல்லாம் நீயாக வேண்டும், வாழும் வாழ்வெல்லாம் நீயாக வேண்டும். நெஞ்சமெனும் கோவிலிலே ஓயாத தொல்லையப்பா, நெஞ்சமெனும் கோவிலிலே ஓயாத தொல்லையப்பா, நெஞ்சிலே நீ இருந்தால் தொல்லையே இல்லையப்பா. நெஞ்ச.